பிறப்பு என்பது ஒரு முறையா அல்லது பல முறையா? இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். அதற்கு உண்டான விளக்கங்களை இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக இயற்கையின் நிகழ்வுகளில் ஒரே ஒரு முறை மட்டும் நடக்கக்கூடிய நிகழ்வு என்று ஏதும் இல்லை. எல்லா நிகழ்வுகளும் அனைத்திலும் திரும்ப திரும்ப நடக்கக்கூடியவைகள் ஆகும். ஒரு முறை மழையாக பூமியில் விழுந்த நீரானது மீண்டும் பல முறை மழையாக பூமியை வந்தடையக்கூடிய ஒன்றாகும். பிறப்பு மட்டும் ஏன் ஒரு தடவையோடு நின்றுவிட வேண்டும்? ஒரு ஆத்மா என்பது ஒரு ஜீவனாகும். அந்த ஆத்மாவிற்கு உடல்கள் மாறி மாறி அமைவது அதற்கு புது புது அனுபவங்களை கற்றுத்தருவதற்கு தான். ஒருவன் பள்ளிக்கு ஒரு நாள் சென்றால் அனைத்தும் கற்றுவிட முடியாது. திரும்ப திரும்ப சென்றால்தான் கற்றுக்கொள்ள முடியும். ஆத்மாவானது பரிபூரண தன்மையை அடையும் வரையில் பிறந்து கொண்டே இருக்கும் என்பது இயற்கையின் பேர் அமைப்பாகிறது. ஒரு பிறப்புதான் உண்டு என்பது ஆத்மாவுக்கு துவக்கமும் முடிவும் உண்டு. மனிதனுக்கு ஒரே ஜென்மத்தை கொடுத்துவிட்டு பிறகு அவனுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப கடவுள் அவனை நரகத்திலோ அல்லது சொர்க்கத்திலோ நிரந்தரமாக வைத்து விடுகிறார் என்பதும் பொருந்தாது. ஒரு ஜென்மம் என்கிற குறுகிய காலத்தில் செய்த குற்றத்துக்கு முடிவில்லாத நரக வேதனை என்ற தண்டனையை கருணை கருணையுடையவன் விதிக்க மாட்டான். மானுட ஆட்சியிலேயே அத்தகைய கொடுமை இல்லை. குற்றத்திற்கேற்ற தண்டனையும் நல்ல மானுட ஆட்சி முறையாக அளிக்கிறது. மறுபிறப்பு என்ற புதிய சந்தர்ப்பத்தை கடவுள் கொடுக்காவிட்டால் அவன் கொடியவன் என்ற குற்றத்துக்கு ஆளாவான். பேரறிவும் பேர் அருளும் உடைய கடவுள் அப்படி ஒரு ஜென்மத்தை மட்டும் கொடுத்து மனிதனுடைய முன்னேற்றத்தை தடு தடைப்படுத்த மாட்டார். பூரணமாய் ஆராய்ந்து பார்த்தால் ஜீவர்களுக்கு பல பிறவிகள் உண்டும் உண்டு என்னும் கோட்பாடுதான் யுக்திக்கும் அனுபவத்துக்கும் பொருந்தும்.